யார் கேட்குறீங்க?
குட் மார்னிங் டாக்டர். நான் ஐபிசி தமிழ்லேருந்து சஹி.
நான் நாளைக்கு வெடிய வடி செத்துட்டு போயிடுறேன், பிரச்சனை இல்லை.
இதுக்கு பிறகும் நீங்கள் எனக்கு எதிராக ஒரு போஸ்ட் போடுவீங்க என்றால் அடுத்த ரெக்கார்டிங் இருக்குது, அதையும் போடுவேன்.
இப்ப நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
நான் ஏ லெவல்.
ஆஃப்டர்நூன், நான் doctor Archuna, I B C Tamil Lankasiri. Sunday வந்தாலும் வந்துட்டா வந்து அது பிறகு சட்ட கிளியத்தான் செய்யும். மிஸ்டர் உஷாந்தன் ஒரு ஃப்ரீலான்ஸ் ஃப்ரீலான்சர். ஆனால் சில நேரங்களில் வந்து எங்களுக்கு என்ன செய்கிறது, ரெக்கார்டிங்கில் போட்டு காட்ட வேண்டிய தேவை இருக்கிறது. ஸோ சாரி, நான் ஒன்றுமே கதைக்கல, இந்த ரெக்கார்டிங் அவ்வளோதையும் கேளுங்க.
மார்னிங் dr.archuna கேட்கிறேன். யார் கேட்குறீங்க?
குட் மார்னிங் டாக்டர். நான் ஐபிசி தமிழ்லேருந்து சஹி. இந்த நீங்கள் ஒரு வரைக்கும் மீட் பண்ணியிருந்தேன்.
ஆ ரைட் சரி, சொல்லுங்க. சரி,
ஓ வணக்கம் டாக்டர். என்ன சார் நேற்றைக்கு ஒரு லைவ் ஒன்று போட்டிருந்தீங்க, பார்த்து நான்.
ஆமா, உங்கள்ட்ட இது ஒன்று பார்த்தேன் நான் ஆக்சிடென்ட் சும்மா தட்டி கொண்டு போய்க்கல.
விளங்குது டாக்டர். என்னென்னா அது எங்களுக்கு அந்த அந்த ரெண்டு வந்த நியூஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க. நாங்கள் ஃபுல்லாக உங்களுக்கு எகைன்ஸ்டா வந்து போடணுமென்று போடல.
எனக்கு எனக்கு கைட்ஸ் ஆகும் போட தேவையில்லை. அப்போ நான் எனக்கு ஓப்பனாகவே கதைக்கிறேன்.
ம் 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 ம்
நீங்கள் ரெக்கார்ட் பண்ணுங்க. நான் இப்போ உஷாந்தனுக்கு எடுத்து பேசினேன். அவனும் உங்கள்ட்ட ஜெஃப்னா ஜூனியர். எனக்கு நீங்கள் எகைன்ஸ்டாகவும் எழுத தேவையில்லை, சார்பாகவும் எழுத தேவையில்லை.
அது சரி.
நீங்க எழுதுற விஷயங்களை ஜோதிச்சு எழுதணும். சரியா எழுதுறமா பிள்ளையா இருந்தா அலையா விருந்தாளியா போ.
ம்
நீங்க உங்களுக்கு மண்டேக்குள்ள அறிவு இல்லைன்னா நான் ஒன்றும் செய்யல. ரெக்கார்ட் பண்ணி போடுங்க, திருப்பி இதையும் போடுங்க.
ம் ம் இல்லை இல்லை.
ஒரு நொதர்ன் ப்ரொவின்ஸ் டயலாக் கொண்டுல ஒரு மெடிக்கல் சூப்பரிண்டென்ட் போயில்லாத அலையா விருந்தாளியிட மொக்குத்தனமா எழுதுற படிச்ச ஊடகவியலாளர் தான் நீங்கள்.
ம் ம்
சரிதானே? அன்றாத்துக்கு மண்டேக்குள்ள சரக்குள்ளாக்கள் தான் நீங்கள். ஒரு நொதர்ன் ப்ரொவின்ஸ் டயலாக்ல ஒரு எம்எஸ் போயில்லாத
போகலாம் தான். எங்களுக்கு என்னென்னா அந்தண்ட வந்த
பேருந்து என்ன மயிருக்கு பேருந்து என்ன மயிருக்கு நீங்க எழுதினீங்க, ரெக்கார்ட் பண்ணி இப்படியே போடுங்க. பேருந்து என்ன மயிருக்கு எழுதினீங்க?
இல்லை
என்ன சாமான் அலையா விருந்தாளியா வந்தாருண்டு.
இல்லை என்னென்னா டாக்டர், இப்போ நாங்கள் ஆரம்பத்துல இருந்து இப்போ உங்களுக்கு ஆதரவா இப்போ உங்களோட களத்துல எல்லாம் ம்
எனக்கு ஆதரவு நான் கிளியரா சொல்லிட்டேன். எனக்கு ஆதரவா உங்களோட ஒரு ஆதரவும் எனக்கு தேவையில்லை. என்ன பத்தி என்ன வேணுமென்றாலும் எழுதலாம், வேணுமெண்டா கேளுங்க, நானே சொல்றேன் என்ன பத்தி என்ன என்ன வேணுமென்று.
ம் ம் இல்லை சரிதான் டாக்டர். என்னென்னா இப்போ நாங்கள் செஞ்ச அது பிள்ளைதான். இப்போ அந்த விஷயம் வந்து எங்களுக்கு வர அனுப்பப்பட்டதை தான் நாங்கள் எடுத்து செஞ்சது.
அப்படி இல்லையா? அப்போ நீங்க ஒரு ஊடகவியலாளர் என்ன, அப்ப நீங்க யோசிக்கணும், நாங்கள் போடுற விஷயம் சரியா பிள்ளையா, அதுக்கு அதுக்கு ஒரு ஆள் எவ்வளவு பாதிக்கும், ஒரு சமூகத்தை எவ்வளவு பாதிக்கும்.
ம்
எனக்கு பிரச்சனை இல்லை ராசா, நான் நாளைக்கு வெடிய வெடி செஞ்சுட்டு போயிடுறேன், பிரச்சனை இல்லை. பட் நீங்கள் இப்படி ஒரு ஒரு உங்களுக்கு எவ்வளவு காசு வந்துச்சோ என்ன வந்துச்சோ எனக்கு ஆண்டவனுக்கு தான் தெரியும், எல்லாம் கடவுளுக்கு தெரியும்.
ம் இல்லை இல்லை, நீங்கள் அன்னைக்கு இங்கே வரைக்குள்ளேயே நான் உங்களை ச நேராக சந்திச்சு சொன்னேன். அப்படி என்ன பிரச்சனைனாலும் நாங்கள் உங்களுக்கு அந்த இடத்துல நாங்கள் நிற்போம்னு சொல்லி சொல்லியிருந்தேன் நான்.
இல்ல எனக்கு நிக்க வேண்டாம். எனக்கு ஐயோ எனக்கு நீங்கள் ஒரு ராசா ஒருத்தர் நிக்க வேண்டாம். சாதாரணமா சாதாரணமான சனம் நிக்கும் எனக்கு பின்னால. எனக்கு நீங்கள் ஊடகமே நிக்க வேண்டாம். ஒன்று ரெண்டு உங்க நம்ம ஊடகங்களை நம்பி நான் இந்த விஷயம் தொடங்கல. என்ற தாயறிய நான் இந்த பிரச்சனையை வந்து பேஸ்புக்ல போட்டதை ஒழிய நான் போய் ஒவ்வொரு ஊடகத்திட்ட போய் நீங்க நீங்கள் யாருன்னு தெரியாது, என்ன கலருன்னு தெரியாது, உங்களோட நீங்கள் எடுத்து காய்க்க நான் ஐபிசின்னு சொன்ன பிறகு ஐபிஎஸ்என் ஐபிசிஎன் என்னன்னு பக்கத்துல இருக்கிறவங்க தான் கேட்டிருக்கேன். நான் யாழ்ப்பாணத்துல இருக்க ஒரு மீடியா கூட எனக்கு தெரியாது என்ன மீடியான்னு சொல்லி.
ம்
சரியா?
ம்
அப்படித்தான் நான் உங்க இந்த இதுக்குள்ள ஒரு பியோ ஹேண்டா வந்து என்ன நீங்கள் இப்படி மடை சொல்றது மடை அடிக்கிறேன்னு சொல்லி சிங்களத்துல யார் யார் வடிவா தண்ணி அடிக்கிறேன்னு பாப்போம், சார் அடிக்கிறேன்னு பாப்போம்.
இல்லை இல்லை நாங்கள் அதுக்கு அப்படியான ஒன்றும் இல்லை. நான் இப்போ அது நீங்கள் இது போட்டதால நான் உங்களோட எடுத்து கதைக்கணுமென்றதுக்காக தான் எடுத்து நான்.
இல்ல அது சரியான கவலை என்ன? நீங்க யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு ஒரு மண்டைக்கு அறிவு இருக்கணும், ஒரு நொதர்ன் ப்ரொவின்ஸ் டயலாக் ஹெல்த் டயலாக்னு சொல்லி திட்டமிட்டபடி பிளான் பண்ணி செய்யறாங்க. தாங்களே பிரசன்டேஷன் செய்து தாங்களே வார அமைச்சர். நான் அதையும் விட இன்னும் ரெக்கார்டிங் இருக்கு வேணுமெண்டா உங்களுக்கு தாரேன், உங்களுக்கு கொஞ்சம் வியூவர்ஸ் கூடட்டும். நான் பனாபடேசரோட கதைக்கிறேன் சார், நீங்க நாளைக்கு யாழ்ப்பாணம் வரீங்கன்னா ஓ யாழ்ப்பாணம் வரேன், உண்ட முழு தமிழாக்களையும் கூட்டிக் கொண்டு வா, அதுல மினிஸ்டரோட கதைக்குமென்று சொன்ன ஆட்கள் தான் திருப்பியும் இந்த போலீஸ்காரோட எல்லாருமா சேர்ந்து தமிழ் சேனல் தமிழுக்கு அடிச்சு திரட்டி அங்க இருந்த ப்ரோக்ராம் எங்க பிடிஓ ஆஃபீஸ்ல இருந்த ப்ரோக்ராமை கொண்டு இங்க கைதடிக்கு படாரண்டு மாத்தி அப்ப என்ன ஒரு முதுகுல குத்துறதுக்கு தலைவர் இப்படித்தான் நாசமா போனவர். உங்களை மாதிரி ஒரு கொஞ்சம் பேரால தான் அந்த ஆள் வந்து காத்தோட ஆத்தா போனது எங்கன்னு தெரியாம கடைசியா பொடியும் எடுக்க கூடாம காத்தோட ஆத்தா போனது காரணம் உங்களை மாதிரி ஒரு அற்ப ஆக்களுக்காண்டி அந்த அடிபட்ட நினைக்க அந்த இப்ப இருந்திருந்தா தன் கழுத்தை தானே கத்தியால வெட்டி செத்துருக்குன்னு நினைக்கிறேன்.
இல்லை இல்லை நான் இப்போ அதுக்காக நான் எடுக்கல. இப்போ அது அந்த விஷயம் வந்து எங்களுக்கு வந்ததால போட்டது தவறு தான், அது தெரியுது. நான்
இல்ல அப்படி இல்லையா நீங்க ஆளையா அப்ப நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
நான் ஏ லெவல்.
ஆ ரைட். அப்ப யோசிச்சு பாருங்க, ஏ லெவல்ன்றது சாதாரணமா ஒரு எஸ்ஐக்கு போற தகுதி சரிதானே? ஒரு போலீஸ் எஸ்ஐ வந்து ஏ லெவலுக்கு போற ஏ லெவலோட ஒரு போலீஸ் எஸ்ஐயா போகலாம் ராசா. அப்ப யோசிச்சு பாருங்க, இவ்வளவு பெரிய ஒரு சமூகத்தை இதுல இது பொறுப்போட நிக்கிறீங்க நீங்க. நீங்க யோசிக்க தேவையில்லையா? அப்படி எழுதியல அது சரியா பிள்ளையாண்டு
இல்லை இல்லை அது நான் அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன் டாக்டர். இப்போ நான் அதுக்கு தான் இப்போ நான் உங்களுக்கு எடுத்தது. நீங்கள் அது உண்மைக்குமே வந்து எங்களுக்கு
இல்ல இல்ல அது நீங்க தமிழ் மக்களுக்கு சுரோகம் இப்படித்தான் இந்த அரசியல்வாதி அன்றைக்கு அப்போ நான் அந்த மைக்கை வேட்டி போட்டு
இல்லை இல்லை டாக்டர். இப்போ நான் எந்த விஷயம் இப்போ நிறைய விஷயங்கள் வேறு இதுகள் வந்தது, நாங்கள் அதுகளை வந்து ஒன்றும் போடலை. இது வந்து எங்களுக்கு வரப்பட்டதை நாங்கள் அப்படியே செய்தியாக்கி.
இல்ல நீங்க ஒரு ஊடகமண்டா அப்போ நீங்க உங்களுக்கு ஒரு ஸ்பை இருக்கணும்.
ம்
உங்களை அதை விட எனக்கு தெரியாது. நீங்க மீடியா மார்க்கெட்டிங் படிச்சீங்களோ இல்லையா? நான் மீடியா மார்க்கெட்டிங் மாஸ்டர் செய்திருக்கேன். பட் நான் அதை பற்றி கதைக்க விரும்பல.
ம்
மீடியா மார்க்கெட்டிங் என்ற சொல்றது உங்களுக்கு ஒரு கொஞ்சம் ஸ்பை இருக்கணும். ஒரு ஊடகம்ண்டா அதுக்கு ஒரு ஸ்பை இருக்கும். உண்மையா பொய்யா சரியா எழுதுறமா, இது நான் பிள்ளையாளி போட்டு சனத்துல கல்லறிவுன்றதா நீங்க யோசிக்கணும் என்ன.
ம் ம்
மற்ற ஒரு சின்ன சின்ன சிம்பிளாவே தெரியும். அது அது கிளியராகவே எனக்கு லெட்டர் இல்லாம இருக்கு. அந்த லெட்டர் எல்லாம் அவங்க சாவச்சேரியில் இல்லாட்டி எடுத்து உங்களுக்கு காட்டுவேன். அதுல இன்வைட் பண்ணி லெட்டர் எல்லாம் வந்துருக்கு என்ன. ஆ அப்ப பேசுற நீங்க
ம் ம் எங்கள்ட ஊடகவியலாளரால் வந்து அனுப்பப்பட்ட இதை நாங்கள் அந்தாண்டு வந்து அந்த
ஏன் உங்களுக்கு மண்டேக்குள்ள சரக்கு இல்லையா? அப்போ ஒரு ஒரு நொதர்ன் ப்ரொவின்ஸ் டயலாக்ல இருக்கே ஒரு எம்எஸ் போயிலுமா போயிலான்னு மண்டேக்குள்ள உடவி அதை என்ன அனுப்புறேன் உங்களுக்கு. சும்மா அவங்கள்ட்ட தலையை தட்டி அவங்களோட வேலையை துளைக்காங்க.
இல்லை, அதால தான் இப்போ நான் அது உங்களுக்கு இப்போ நான் எடுத்தது வந்து அதுக்காண்டி தான் எடுத்தது வந்து இப்போ நான் அந்த விஷயத்தை வந்து உங்களுக்கு சொல்றதுக்காக தான் எடுத்திருந்தேன் நான்.
இல்ல இல்ல நான் வாழ்க்கையிலேயே நீ ஐபிசிலேயோ ஐபிசிலோ ஒரு ப்ரோக்ராம் செய்ய வர மாட்டேன். எனக்கு உங்களுக்கு உங்களுக்கு தமிழ் எனக்கும் தமிழ உங்களுக்கும் தமிழாக்களுக்கும் இருக்க உறவு இதோட முடிஞ்சுது. நான் அப்படித்தான் நினைக்கிறேன். ஒரு உண்மையான தமிழ், நான் அடுத்த போஸ்ட் போடுவேன், உண்மையான தமிழன் வந்து ஐபிசியை புறக்கணிப்பான்னு சொல்லி. சரிதான், நீங்கள் காசுல கொண்டு வந்து ரீச் ஆக காட்டி என்னத்தை செய்யுங்கோ, அதுல வருமானத்தை தேடுங்கோ, சனத்துக்கு சும்மா இந்த துடு வலிக்கிறதுக்கு ஏதாவது ஆணியை கொடுங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. அது உங்களோட உங்களோட பிசினஸ் நீங்கள் என்ன செய்து கொள்ளுங்கோ. பட் உண்மையான ஒரு தமிழன் வாழ்க்கையில ரீச் ஆக புறக்கணிப்பாட்டு நான் அடுத்த போஸ்ட் போடுவேன். அதோட உங்களுக்கு தெரியும் நீங்கள் எவ்வளவு பிழை இருக்கிறீங்க.
நான் இல்லை, நான் இப்போ ஐபிசி என்ற இதுக்காக எடுக்கல. நான் உங்களோட அன்னைக்கு நான் இதில் கதைச்சிருந்தேன். ஐபிசி வரைக்கும் நான்
இல்ல உங்களோட எப்படி கேட்டு உங்க உங்க உங்களோட எப்படி நான் எப்படி உங்களை நம்பி நான் நான் நீங்க எப்படி ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தீங்க, அலையா விருந்தாளியா வந்தவர்னு சொல்லி. ஆ கெஞ்சி கேட்டு என்ன அது பனாப்படி சார் பத்து ஐம்பத்தாறுக்கு அடிச்சு உங்களோட ரெக்கார்டிங் டைமோட துடு வலிக்கிறதுக்கு ஏதாவது ஆணியை பிடுங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. அது உங்களோட உங்களோட பிசினஸ் நீங்கள் என்ன செய்து கொள்ளுங்க. பட் உண்மையான ஒரு தமிழன் வாழ்க்கையில ரீச் ஆ புறக்கணிப்பாட்டு நான் அடுத்த போஸ்ட் போடுவேன். அதோட உங்களுக்கு தெரியும்.
இல்லை, நான் இப்போ ஐபிசி என்ற இதுக்காக எடுக்கல. நான் உங்களோட அன்னைக்கு நான் இதில் கதைச்சிருந்தேன். ஐபிசி வரைக்கும் நான்
இல்ல உங்களோட எப்படி கேட்டு உங்க உங்க உங்களோட எப்படி நான் எப்படி உங்களை நம்பி நான் நீங்க எப்படி ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தீங்க, அலையா விருந்தாளியா வந்தவர்னு சொல்லி. ஆ கெஞ்சி கேட்டு என்ன அது பனாப்படி சார் பத்து ஐம்பத்தாறுக்கு அடிச்சு உங்களோட ரெக்கார்டிங் டைமோட எனக்கு ஓ எனக்கு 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 தெரியாத உதுவல் வந்து நான் எடிட் பண்ணி போடலாமா, இந்த டைம் டைமர் எல்லாம் எடிட் பண்ற அளவுக்கு எனக்கு நாலேஜும் இல்லை.
இல்லை, நான் பார்த்துறேன். நான் உங்களோட லைவ் பார்த்து
மற்ற சிம்பிளாக
இல்லை இல்லை நான் உங்களோட லைவ் பார்த்துறேன். நான் இப்போ அன்னைக்கு நான் உங்களோட இங்கே வந்த இடத்துல கதைச்சதால நான் இப்போ உங்களுக்கு நான் மார்னிங் எடுத்திருந்தேன். நான் சம்மந்தமாக கதைக்கு பண்ணுறேன்.
ஓ எனக்கு வந்திருக்கேன். நான் உஷாந்தனோட காய்ச்சி ஒன்று தான், நீங்க எடுக்க உஷாந்தனோட காய்ச்சி ஒன்று தான் கெஞ்சி கேட்டவ வான்னு சொல்லி நான் வந்து கதை ஒரு ரெண்டு வருஷம் நான் கதை நாம கதைச்சிருந்தா கிழிஞ்சிருக்கும், ஹெல்த் மினிஸ்ட்ரிக்கே கிழிஞ்சிருக்கும் நாம கதைச்சிருந்தா.
ம்
நான் ஒரு மைக்க வேண்டி போட்டு சாதாரணமான ஒரு அரசியல்வாதி சிறிதரனா இருக்கிறான் அல்லது ஒரு ஒரு சித்தார்த்தனா இருக்கிறான், ஐயா யாழ்ப்பாணத்துல எத்தனை ஹாஸ்பிட்டல் இருக்குன்னு கேட்டிருந்தாலே படுத்திருக்கு, ஒரு ஓட் கூட போயிருக்காது வாழ்க்கையில.
ம்
தெரியாத விஷயத்தை கதைக்க கூடாது. நான் இன்ஜினியர் இன்ஜினியரிங் சம்பந்தமா இப்ப நான் கதைக்கலாமா?
இல்லை இல்லை.
ஆ ரைட், அதுதான் பிரச்சனை. சரி, ஏதோ உங்களாச்சு, நீங்கள் உங்க நீங்கள் உங்களோட ஊடக தர்மங்கள் அதுதான் சொன்னா உங்களோட ஊடகத்தை அடையாளம் காட்டி இருக்கிறீங்க, அது நன்றி. அப்படியே கண்டினியூ பண்ணுங்க. எனக்கு ஒரே ஒரு உதவி செய்யுங்க, என் வாழ்க்கையில ஒருத்தரும் கோல் எடுக்க வேண்டாம். ஐபிசி என்ற பேர்ல வாழ்க்கையில கோல் எடுக்க வேண்டாம்.
ம் சரி டாக்டர், ஓகே.
ரைட், நன்றி நன்றி, thank you sir.
நன்றி நன்றி.
எனக்கு மானம் மரியாதை இருக்குது, நானும் தமிழன் தான். இதுக்கு பிறகும் நீங்கள் எனக்கு எதிராக ஒரு போஸ்ட் போடுவீங்க என்றால் அடுத்த ரெக்கார்டிங் இருக்குது, அதையும் போடுவேன். அது ஒரு தனிப்பட்ட ஆளை பாய்ச்சிட்டு பண்ணுறதால போடையில, பட் அந்த ரெக்கார்டிங்கையும் போடுவேன். எப்படி வசதி? Thank.